Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவே மகேஸ்வரா குரு சாஸ்தா பரபிரம்ம ஸ்ரீ சத்மை குருவே நம. இப்பொழுது குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அதாவது குரு பகவான் மிருகசீஷ ரெண்டாம் பாதத்திலிருந்து மூன்றாம் பாதத்துக்கு போகிறார். பொதுவாக இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போகும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் என்று பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கும் பொழுது குருவுக்கு மூன்று பார்வைகள் உள்ளன. ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, மொத்தம் மூணு பார்வைகள் உள்ளன. குரு பொதுவாக தான் இருக்கும் இடத்தை கெடுப்பார், பார்க்கும் இடத்தை தான் நன்மை செய்வார் என்பது ஜோதிட பழமொழி. அதாவது குரு இரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை. அதன் அடிப்படையில் தான் இந்த இது இந்த குரு இந்த குரு பகவான் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக துலா ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக கும்ப ராசியை பார்ப்பார். அப்ப அந்த மூணு ராசிக்கான ப இது வந்து பலன்கள் வந்து அதிகமான பலன்கள் நடைபெறும். அது இல்லாம இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் தான் இருக்கும் இடத்துலேருந்து இரண்டாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசி, ஒன்பதாவது ராசி, பதினொன்றாவது ராசி இவெல்லாம் நன்மை செய்வார். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தாம் இருக்கும் இடத்துலேருந்து தாம் இருக்கிறது ரெண்டு ரிஷப ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு ஆகும் பொழுது அவர் ரிஷப ராசிக்கு நன்மையை செய்வார். அடுத்தது சிம்ம ராசிக்கு குரு பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்காரு, அப்ப அங்க நன்மையை செய்வார். துலா ராசிக்கு பொறுத்தவரை குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது அவருக்கும் குரு பகவான் நன்மையை செய்வார். தனுசு ராசிக்கு குரு பகவான் ஏழாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கவும் நன்மை செய்வார். ஸோ கும்ப ராசிக்கு குரு பகவான் ஐந்தாவது ராசியில இருக்கும் பொழுது அங்கேயும் நன்மை செய்வார். ஸோ நன்மை செய்யும் ராசிகள் ரிஷப ராசி, சிம்ம ராசி, துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி இவைகள்லாம் அதிக நன்மை அடையும் ராசிகள் இந்த குரு பயிற்சியில். மற்ற ராசிகளுக்காரர்களுக்கு சுமாரான பலன்கள் நடைபெறும். பொதுவாக குரு பகவானுக்கு பல கார தத்துவங்கள் உள்ளன. அவர் ஆசிரியர் தொழிலுக்குரிய காரக தத்துவம், குழந்தை பிறப்பதற்கு மிகவும் முக்கிய காரணம் அந்த குரு தான். குருமார்களும் ஆசீர்வாதம் வேணும்னா அந்த குரு தான் வேணும். பொதுவாக குரு நன்றாக இருந்தால் தான் ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் நல்லாக இருக்கும். ஸோ குரு குரு பகவானுடைய பலம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இருந்தால் தான் இந்த ஜாதகம் வந்து இருந்தால் தான் குரு பகவானுடைய அருள் கிடைக்கும். ஸோ ஆசிரியரை குறிக்கும், ஆன்மீகத்தை குறிக்கும், கோயிலை குறிக்கும், குழந்தை குறிக்கும், இன்னும் பல க பல இது மாதிரி பள்ளிக்கூடத்தை குறிக்கும். இது மாதிரி பல காரத்தத்துவங்கள் குரு பகவானுக்கு உள்ளது. அடுத்தது இந்த குரு பகவானுக்கு பல யோகங்கள் உள்ளன. அதாவது குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சண்டால யோகம், பிரம்ம அது குரு குருமங்கள யோகம், குரு சண்டால யோகம், அதாவது கு கோடீஸ்வர யோகம், சிவராஜ யோகம், பிரம்மகத்தி தோஷம், அதாவது குரு சனி சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம், இது மாதிரியெல்லாம் குரு பகவானுடைய சே சேர்க்கை கிரகங்கள் சேரும்போது பலன்களும் கொடுக்கும். பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்தா சிவராஜ யோகம் சொல்வார்கள். இது அற்புதமான யோகம். ஒரு ஜாதகத்துல யாருக்கு எவரோ ஒரு ஜாதகத்துல குருவும் சூரியன் சேர்ந்திருக்கோ நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் குருவோ சூரியனோ கண்டிப்பா அவருக்கு சிவராஜ யோகம். அது வந்து சிவராஜ யோகம்னா என்னன்னா பேரும் புகழும் பதவியும் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. ஸோ இவர்களுக்கு எளிமையாக எளிதில் எதுவும் கிடைக்கும். அப்ப இது சிவராஜ யோகம். அடுத்தது குருவும் குருவுக்கு குருவும் சந்திரன் சேர்ந்த குரு சந்திர யோகம். இல்லைன்னா குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பதுல சந்திரன் இருந்தாலும் குரு சந்திர யோகம். இந்த குரு சந்திர யோகம் என்ன செய்யும்னா படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காது. அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா படித்த படிப்பு சம்பந்தமில்லாத வேலைக்கு போய் அந்த துறையில் பேரும் புகழும் வாங்க வச்சு அவர் மிகப்பெரிய சாதனை படைப்பு வைப்பார் இந்த குரு சந்திர யோகம். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் சேர்ந்த குரு மங்கள யோகம். அதாவது குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சுல ஒன்பது இருந்தாலும் அது குருமங்கள யோகம் தான் எடுத்துக்கணும். அந்த குருமங்கள யோகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருக்கு வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வந்து அவருக்கு சொத்து கிடைக்கும். இதெல்லாம் குருமங்கள யோகத்தோட பலன்கள். அடுத்தது குருவும் கேதுவும் சேர்ந்த கோடீஸ்வர யோகம். குருவுக்கு அஞ்சு ஒன்பதுல குரு இருந்தாலும் அது கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் குரு பகவானும் கேது நல்ல ஆதிபத்தியம் பெற்றுக்கணும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்துக்கு குரு வந்து எட்டு குடையவர், அப்ப அது நல்ல ஆதிபத்தியம் இல்லை. துலா லக்னத்துக்கு குரு பகவான் மூணு ஆறு குடையவர், அவரும் நல்ல ஆதிபத்தியம் இல்லை. இந்த ரெண்டு ஆதிபத்தியம் சரியில்லாத காரணத்தினால உங்களுக்கு துலா லக்னக்காரர்களுக்கும் ரிஷபராசி இது ரிஷப ராசிக்காரங்களுக்கும் இல்லை ரிஷப லக்னக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு சேதும் கேது சேரக்கூடாது. அப்படி சேர்ந்தானா அவர்களுக்கு அந்த குரு கோடீஸ்வர யோகம் பலம் இல்லாம போறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அந்த குரு கோடி குருவும் கேது சேர்ந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவாங்க. கோடி கொடுக்குமானா கொடுக்கும், ஆனால் அது கூடவே சேர்த்து கடனையும் சேர்த்து கொடுக்கும், நோயையும் சேர்த்து கொடுக்கும், வம்பையும் கொடுக்கும், ஆன்மீகத்தையும் கொடுக்கும். ஸோ இது கோடீஸ்வர யோகத்தோடது. அடுத்தது குருவும் ராகுவும் சேர்ந்த குரு சண்டால யோகம். குருவுக்கு ராகு குருவுக்கு திரிகோணத்துல ராகு இருந்தாலும் அஞ்சு ஒன்பதுல ராகு இருந்தால் குரு சண்டால யோகம். இது எப்படி கொடுக்கும்னா திடீர்னு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இது வந்து ஒரு வந்து வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இந்த குரு இது திடீர்னு முன்னேறுவாங்க இந்த குரு சண்டால யோகம் உள்ளவங்களுக்கு. அடுத்தது குருவும் சனியும் சேர்ந்த பிரம்மகத்தி தோஷம். இல்லை குருவுக்கு திரிகோணத்துல அஞ்சு ஒன்பதுல சனி குரு பார்த்தாலும் அது பிரம்மகத்தி தோஷம். இந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு சிறந்த பரிகார கோயில் நம்ம இப்போ கும்பகோணத்துல இருக்க திருவிடைமருதூர் கோயில், திருவையாறு பக்கத்துல இருக்க திருக்கண்டியூர் பிர அரசாப விமோச்சன பெருமாள் கோயில். ஸோ அந்த கோயிலும் நம்ம வந்து ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க ராதாபுரம் ராதாபுரம் பக்கம் வள்ளியூர் பக்கத்துல ராதாபுரம் பக்கத்துல இருக்க இருக்க விஜயாபதி கோயில். இந்த மூன்று கோயிலும் பிரம்மகத்தி தோஷ நிவர்த்திக்கான சிறந்த பரிகார கோயில். ஸோ இந்த குரு யோ குரு சந்திர யோகம், குருமங்கள யோகம், இந்த சிவராஜ யோகம் இதெல்லாம் வேலை செய்யணும்னா அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குரிய தசாபுத்தி வரணும். குரு தசையோ உதாரணத்துக்கு குரு சந்திர யோகம் சேர்ந்தால் குரு தசையோ சந்திர தசையோ வந்தது அந்த குரு சந்திர யோகம் வேலை செய்யும். குரு செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள செவ்வாய் தசையோ குரு தசையோ வந்தால் தான் நடைமுறையில் அப்போதும் வேலை செய்யும். ஸோ தசாநாதன் தசையோ தசை வரலன்னா அந்த யோகங்கள் வந்து ஜாதகத்தை பலம் இல்லாமல் போயிடும், பலன் இல்லாமல் போயிடும். அதனால அதுக்குரிய தசாபுத்திகள் வந்தாதான், அந்தந்த தசாபுத்திகள் வந்தால் தான் இந்த யோகங்களை வேலை. இப்பொழுது விருச்சக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். விருச்சக ராசிக்கு இதுவரை குரு எங்க இருந்தார்? ஏழாம் இடத்துல இருந்தார். பொதுவாக குரு விருச்சக ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான், அதாவது முழு சுப ஆதிபத்தியம் பெற்ற குரு, அவர் யோகாதிபதி. விருச்சக ராசிக்கு அவர் தவறி அவர் யோகாதிபதி. ஸோ ஏழுல குரு என்ன பண்ணியிருப்பான்னா விருச்சக ராசிக்கு உங்களுக்கு நன்மையை, அதாவது திருமணம் ஆகாதவங்க இருந்தவங்களாம் திருமணம் நடந்திருக்கும், திருமணத்துக்காக காத்து கொண்டவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், நண்பர்களால் ஆதாயம் கிடைத்திருக்கும், கூட்டு தொழில் உள்ளவர்களுக்கு கூட்டு தொழிலால் நன்மை கிடைத்திருக்கும். அதனால ஏழுல குரு உங்களுக்கு இந்த இந்த குரு பயிற்சியில உங்களுக்கு நன்மையை செய்திருப்பார். அதாவது இதே நன்மை செய்து கொண்டிருப்பார். உங்கள் ஜாதகத்தின் தசாபுத்தி நன்றாக இருந்திருந்தால் இந்த ஏழுல குரு நன்மையை செய்திருப்பார். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்திருக்கும், திருமணத்துக்காக காத்து கொண்டிருந்தவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கும், அதே மாதிரி நண்பர்களால் ஆதாயம் அடைந்திருக்கும். ஆனால் இப்பொழுது விருச்சக ராசிக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார். அதாவது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். எப்போ போகிறார்னா ஏப்ரல் பதினொன்னாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசி எட்டாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாக எட்டாம் இடத்துக்கு போகலாமா குரு என்றால் போகலாம். சில இடங்கள் சிலத்துக்கு சில இடத்துல குரு நன்மையை செய்வார். ஏன்னா விருச்சக ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சு கூடிய குரு, அவர் எட்டில் போவது தப்பு இல்லை, எட்டுல தாராளம் போகலாம். ஏன்னா அவர் ஒரு இடத்துல வந்து இந்த குருட்டு அதிர்ஷ்டத்தால் திடீர் அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், பண திடீர்னு பண வரவு ஏற்படும். நீங்கள் யாருக்கா பணம் கொடுத்துருந்தீங்கன்னா பணம் வரத்துக்குரிய வாய்ப்புகள் உள்ளது. இதெல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தால் குருட்டு அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு பணம் கிடைக்கும். குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. இதெல்லாம் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் எட்டாம் இடத்துல செய்வார். ஆனால் அதே நேரத்தில் சிறு சிறு கண்டங்கள் சிறு சிறு விபத்துக்கள்லாம் ஏற்படுத்துவார். அதையும் நம்ம ஜாக்கிரதையாக பயணிக்கணும். அடுத்தது உங்கள் விருச்சக மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பறவையாக துலா ராசியை பார்ப்பார். அது விருச்சக ராசிக்கு அது பன்னெண்டாம் இடம். விருச்சக ராசிக்கு துலா ராசி பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் என்பது விரயம். அது சுப விரயமா அசுப விரயமா என்பது ஜாதகத்தில் நடைபெறும் தசாபுத்தியை பொறுத்து அமையும். ஸோ உங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் அது சுப விரயமாக சுப விரயமாக அமையும். சுப விரயம்னா என்ன? வீடு வாங்குவீங்க, சொத்து வாங்குவீங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பிறக்காதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், இன்னும் வெளியூர் வெளிநாட்டு பயணம்லாம் அமையும். இதெல்லாம் சுப விரய கணக்கில் வரும். அதாவது இதெல்லாம் சுப விரய கணக்கில் இருக்கும். அப்போ நீங்கள் சேர்த்து வச்ச பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்காக காத்து கொண்டிருப்ப அந்த குரு பகவான். ஆனால் அது சுப செலவுகள். அந்த சுப செலவுகளை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களுக்கு இதெல்லாம் சுப செலவுகளே கொடுப்பார். ஆனால் ஒருவேளை ஜாதகத்து தசா இது ஜாதகத்தில் தசாபுத்தியை பொறுத்து தான் நன்மையான பலன்கள் நடைபெறும். ஒருவேளை தசாபுத்தி சரியில்லைன்னா இந்த சுப பலன்கள் போல கொஞ்சம் அசுப பலன்கள் நடைபெறும். அதாவது மருத்துவ செலவுகள், திடீர்னு ஏதாச்சும் ஒரு விபத்துகள் இதெல்லாம் நடைபெறும். ஆனால் நீங்கள் அதுக்குரிய பரிகாரம் செய்து கொண்டால் இதெல்லாம் நடைபெறாமல் உங்களை காப்பாற்றும். ஸோ இது பண்ண அடுத்தது உங்களுக்கு இப்போ அடுத்தது மிதுன ராசியிலேருந்து ஏழாம் இடமான விருச்சிக ராசிக்கு இரண்டாம் இடம் தனுசு ராசியை பார்ப்பார். தனுசு ராசிங்கிறது விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் இடம். ரெண்டாவது விருச்சிக ராசிக்கு அது முழு யோகாதிபதி குரு. ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும், பொருள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். ஸோ ஆக மொத்தம் ரெண்டுல இருக்க ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது சிறந்த நன்மையான பலன்கள் நடைபெறும். ஏன்னா குரு இருக்கும் இடம் பால், குரு பார்வை கோடி நன்மை என்பது ஜோதிடத்தை சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா விருச்சிக ராசிக்கு ரெண்டா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறனால நன்மையான பலன்கள் நடைபெறுவதற்கு பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி இதெல்லாம் நடைபெறும். அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் உங்கள் விருச்சிக ராசிக்கு நாலாம் இடமான கும்ப ராசியை பார்ப்பார். நாலாம் இடங்கிறது வீடு, சொத்து, வாகனம், தாய். அப்போ வீடு இல்லாதவங்க வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்புள்ளது, சொத்து வாங்க வாய்ப்புள்ளது. அதேமாரி தாய் சிறப்பாக உடல்நலம் சிறப்பாக இருக்கும். தாய் உங்களுக்கு ஆதரவோடு இருக்கிறதுக்கு வாய்ப்படும். நாலாம் இடம் சுகஸ்தானம், இதெல்லாம் சிறப்பாக அமையறதுக்குரிய வாய்ப்பு உள்ளது. அடுத்து இந்த குரு பகவான், நீங்கள் குரு பகவானுக்கு பரிகாரம் செய்துக்கணும்னா ஆலங்குடி குரு பகவானுக்கு போகணும். ஆலங்குடி குரு பகவான் எங்கே இருக்காருன்னா நம்ம கும்பகோணம் பக்கத்தில் ஆலங்குடியில் குரு பகவான் இருக்கிறார். ஸோ அங்கே இது பூ பொதுவாக குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார்னா பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதை குரு பகவான். ஸோ நீங்கள் ஆலங்குடி பகவானுக்கு போய் அங்கே என்ன போய் பண்ணோன்னா அங்கே லட்டு கொடுக்கலாம், பூந்தி கொடுக்கலாம், ஆப்பிள் கொடுக்கலாம். பொதுவாக குரு பகவானுக்கு பரிகாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுது லட்டோ பூந்தியோ ஆப்பிளோ தானம் செய்வது சிறப்பு. ஸோ குரு பகவான் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர். அந்த ஆலங்குடி பகவானுக்கு போய் செ பரிகாரம் செய்யலாம். ஒருவேளை உங்களுக்கு ஆலங்குடிக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலன்னா பக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தியோ இல்லை நவகுருவ குருவோ போய் வழிபட்டு அங்கே போய் லட்டை கொடுங்க, பூந்தி கொடுங்க, ஆப்பிள் கொடுங்க, தானம் இதெல்லாம் பண்ணலாம். ஒருவேளை அந்த தானத்தை நம்ம செய்வது சிறப்பு. இது எப்போ செய்யலைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு இதை செய்வது சிறப்பு. ஸோ ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு எழுபது சதவீதம் நன்மையான பலன்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளன. ஸோ எட்டுல இருக்க குருவை கண்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. குரு பார்வை கோடி நன்மை அடிப்படையில் உங்களுக்கு குரு பார்க்கும் இடம்லாம் நன்மையான இடங்கள் உள்ளதால் குரு விருச்சிக ராசியை பொறுத்தவரை நன்மையான பலன்கள் நடைபெறும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.